என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த நாள் ஒரு புதிய நாள். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாள். கர்த்தர் தேவனுடைய பிள்ளைகளை நடத்துகிற விதங்களை குறித்து இந்த வாரத்திலே நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். தீர்க்கன் எலியாவின் வாழ்க்கையிலே நடக்கிறவைகளை நாம் தியானித்து வருகிறோம். தீர்க்கன் எலியாவை தேவன் சாரிபாத்துக்கு அனுப்புகிறார். அங்கே ஒரு விதவையை எலியா சந்திக்கிறார். சந்தித்தவுடன் அவளோடு கூட ஒரு உரையாடல் தொடருகிறது. அப்பொழுது அவர் அந்த விதவை பெண்ணை பார்த்து சொன்ன ஒரு வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். 1 ராஜாக்களின் புத்தகம் 17ஆம் அதிகாரம். அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து. ஆனாலும் முதலில் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா. பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம். கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையின் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். இந்த வார்த்தை இன்றைக்கு என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் தேவன் கொடுக்கிற வார்த்தை. எல்லாருக்கும் வாழ்க்கையிலே நம்பிக்கை இல்லாத சூழ்நிலைகள் வரும். இந்த விதவை பெண்ணுக்கு அப்படித்தான் சூழ்நிலைமை வந்தது. அவள் சொன்னாள், ஒரு பிடி மாவு அவ்வளவுதான் என்னிடத்தில் இருக்கிறது. அப்பங்களை செய்து நானும் என் குமாரனும் சாப்பிட்டு சாகப் போகிறோம் என்று சொன்னாள். நம்பிக்கையின்மையின் எல்லைக்கு வந்துவிட்டாள். இனிமேல் முடியாது என்று சொன்ன ஒரு சூழ்நிலைமை. தீர்க்கன் சொல்லுகிறார், முதலில் ஒரு அடையை செய்து எனக்கு கொண்டு வா, பின்பு நீயும் உன் குமாரனும் சாப்பிடலாம். நாமா இருந்திருந்தால் என்ன யோசித்திருப்போம்? எனக்கே இவ்வளவுதான் இருக்கிறது, இதில் தீர்க்கன் வேறு கேட்கிறாரே என்று. இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் குறைவுகளுக்கு மத்தியிலே தேவனுக்கு கொடுத்து பழக பாருங்கள். உங்கள் குறைவுகளுக்கு மத்தியிலே தேவனுடைய ராஜ்யத்தின் பணிக்கு விதைத்து பாருங்கள். இந்த பெண் இருந்த கொஞ்ச மாவை தீர்க்கனுக்கு அடையாக சுட்டு கொடுக்கிறாள். வேதம் சொல்லுகிறது, தேசத்தில் கர்த்தர் மழையை பெய்ய பண்ணுகிற வரைக்கும் அவள் வீட்டிலே மா செலவழிந்து போகவில்லை, எண்ணெய் குறையவில்லை. இதுதான் தேவன் தருகிற ஆசீர்வாதம். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே இருக்கிற சூழ்நிலைமைகளையும் நடக்கிற காரியங்களையும் கண்டு அவிசுவாசப்படாதபடிக்கு இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு என் வாழ்வில் கிரியை செய்ய ஒரு தேவன் இருக்கிறார், அவர் என்னை நடத்துவார், என்னை போஷிப்பார் என்று சொல்லி விசுவாசத்தோடு தேவனுக்கும் தேவனுடைய ராஜ்யத்திற்கும் கொடுத்து பாருங்கள். உங்கள் கூடையில், மாப்பி செய்கிற தொட்டியில், உங்களுடைய எல்லாவற்றிலும் தேவனுடைய ஆசீர்வாதம் நிறைவாயிருப்பதை பார்ப்பீர்கள். ஒரு விசுவாசத்தின் ஒரு படியை எடுத்து முன்னேறுங்கள். தேவன் உங்களுக்கு பஞ்சம் தீர்கிற வரைக்கு குறைவின்றி போஷிப்பார். இதுதான் கர்த்தருடைய வழி. உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு கூட இணைந்து கொள்ளுகிற இந்த வேளையில் நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவரே, என் குறைவின் மத்தியில் நான் தேவனுக்கென்று நான் கொடுக்க போகிறேன், கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கப் போகிறீர் என்று அபரிமிதமாய் ஆச்சரியமாய் உங்கள் தேவைகள் சந்திக்கப்படுவதை பார்ப்பீர்கள். பரலோகத்தின் தேவனே, நல்ல பிதாவே, ஒரு தீர்க்கனை போஷிக்க, தேசத்தை ஆசீர்வதிக்க அற்புதமாய் நீ நடத்தி வந்த வழிகளுக்காய் ஸ்தோத்திரம். சாரிபாத் விதவை பெண் விசுவாசத்தோடு தீர்க்கனுக்கு ஒரு அடையை செய்து கொடுத்த பொழுது பஞ்சகாலம் தீரு மட்டும் அவளும் அவளுடைய மகனும் ஆண்டவரை சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள் என்று நாங்கள் வாசிக்கிறோமே. பஞ்ச நாட்களிலும் குறைவின்றி போஷிக்கிற தேவன் நீங்கப்பா. இன்னைக்கும் தன் குடும்பத்தின் பொருளாதார நிலைமைக்காக, தன் கடனுக்காக, தன் குறைவான வருமானத்தின் நிமித்தம் ஆண்டவரை மனவேதனையோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். தன் பெண்ணின் திருமணத்தை எப்படி நடத்துவது என்று தெரியாமல் கலங்கி கொண்டிருக்கிற அந்த தாய்க்காக ஜெபிக்கிறேன். எனக்கு இருக்கிற அந்த கொஞ்ச வருமானத்தில் என் குடும்பத்தை எப்படி நடத்துவது என்று கவலையோடு இருக்கிற அந்த சகோதரனுக்காய் ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த விதவை பெண் எடுத்த ஒரு தீர்மானத்தை இவர்களும் எடுத்து இவர்கள் வாழ்க்கையில கர்த்தருடைய அபரிமிதமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் அனுக்கிரகம் செய்வீராக. உம்முடைய அடியாள் உம்முடைய சன்னிதானத்தில் நின்று நான் ஜெபம் பண்ணுகிறேன். உம்முடைய பிள்ளைகளின் பொருத்தனைகளை கேட்பீராக. விசுவாச அடி எடுத்து அவர்கள் உமக்காக செய்ய வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிற இந்த காரியத்தை ஆசீர்வதித்து குறைவில்லாத நன்மைகளால் அவர்களை நிரப்ப வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. அதிசயமான கதவுகள் திறக்கட்டும் ஆண்டவரே. இவர்களுடைய தேவைகள் ஆச்சரியமாய் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. உன்னதமான தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவிக்கரம் நீட்டி அருமையாய் நடத்தப் போகிறதற்காய் ஸ்தோத்திரம். தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தேவனிடத்தில் பொருத்தனை செய்த உங்களுக்கு தேவன் பஞ்சகாலம் தீரு மட்டும் அபரிமிதமாய் வளமையாய் ஆசீர்வதிக்கிற ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.